ஹலோ கைஸ் வணக்கம் வெல்கம் டு ட்ரெண்டிங் எக்ஸாம் தமிழ் சேனல் மேடால் முடியாதலே மேலாவிட்டால் உனக்கு இந்த இதுமில்லை இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆல்ரெடி டைட்டில் தம்னா இதில் நீங்க பார்த்த மாதிரி எம்பிஏ ஃபினான்ஸ் முடிச்சவங்க என்ன மாதிரி கவர்மெண்ட் ஜாப்லாம் ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு சின்ன பேசிக் இன்ஃபர்மேஷன் தான் இன்னைக்கு வீடியோவில் வந்து உங்களோட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன் அது மட்டும் இல்லாமல் அதோட சிலபஸ்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஐடியா வந்து பார்க்கலாம் ஜஸ்ட் வந்து உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் சிலபஸ் வந்து எது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு படிக்கிறதுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் சோ உங்களுக்கு வந்து இந்த வீடியோவில் சொல்ற ஒவ்வொரு ஜாப்புமே எம்பிஏ ஃபினான்ஸ்க்கு வந்து உங்களுக்கு எஸ்எஸ் சி ஒரு சில போஸ்டிங் இருக்கு இது மட்டும் இல்லாம பேங்க் லெவெண்ட்டான ஒரு சில போஸ்டிங் இருக்கு உங்களுக்கு சோ அதோட சிலபஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கறத பார்க்கலாம் சோ நல்ல ஒரு ஐடியா கிடைக்கும் எம்பிஏ ஃபினான்ஸ் இனிமேல் படிக்கலாமா வேணாமா என்ன மாதிரியான கவர்மெண்ட் ஜாப்லாம் கிடைக்கும் இல்ல கவர்மெண்ட் ஜாப்பே கிடைக்காதா இந்த மாதிரினா ஃபுல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க இந்த வீடியோ கண்டிப்பா ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லா இருக்கும் சப்போஸ் உங்க ஃப்ரெண்ட்ஸ் லேட்டிவ் தெரிஞ்ச ஸ்டூடண்ட்ஸ் யாராவது எம்ஏ ஃபினான்ஸ் படிக்கலாமா அப்படின்னு யோசிச்சிருக்காங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த மாதிரியான வீடியோ வந்து ஷேர் பண்ணி அவங்களோட கெரியர் போகிறதுக்கு ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லா இருக்கும்

உங்களுக்கு வந்து நார்மலா எம்பிஏ இப்பதான் ஜாயின் பண்ண போறீங்க அப்படின்னா என்ன டிகிரி ஹோல்டர்ஸ்கான ஜாப் எல்லாமே ட்ரை பண்ணி பாக்கலாம் நீங்க என்ன டிகிரி ஹோல்டர்ஸ்கான ஜாப் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா யூபிஎஸ்சி அது மட்டும் இல்லாம எஸ் எஸ் சி ல வர சிஜிஎல் எக்ஸாம் கம்பெனி லெவல் அப்படிங்க இது மட்டும் இல்லாம உங்களுக்கு ரயில்வே ரெக்மெண்ட் போட்ல என் பாப்புலர் கேட்டகரி அப்படிமாங்க பேங்க் ரெலவெண்ட் கிளர்க் பிஓ போஸ்டிங் இது மட்டும் இல்லாம எல்ஐசி ல கூட ஒரு சில போஸ்டிங் இருக்கு லைஃப் இன்சூரன்ஸ் ஆப் கார்பரேஷன்ல வந்து பார்த்தோம் அப்படின்னா பேஸ் பண்ண டிஎன்பிசி பொறுத்தவரை குரூப் ஒன் குரூப் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் நீங்க இது எல்லாமே உங்க ஸ்கில் பேஸ்ல வந்து நீங்க பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து ஒரு ஆப்டிவ் நல்லா வரும் ரீசனிங் நல்லா வரும் அப்படின்னா நீங்க பேங்க் ஜாபோ எஸ் எஸ்ஐ ஜாபோ ரயில்வே ஜாப் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் இல்லை எனக்கு இந்த மெமரி பேஸ் கொஸ் வந்து ரொம்ப பிடிக்க பிடிக்கும் முக்கியமா ஹிஸ்ட்ரி பொலிட்டிக்கல் சயின்ஸ் சயின்ஸ்ஸு டெக்னாலஜி இந்த மாதிரி டாப்பிக்லாம் ரொம்ப படிக்க பிடிக்கும் பட் எனக்கு இந்த மேக்ஸ் ஆப்டிவ்ல அவ்வளோக்கா இன்ட்ரெஸ்ட் இல்ல அப்படின்னா நீங்க யூபிஎஸ்சி டிஎன்பிசி வந்து இங்கே ட்ரை பண்ணி பாத்துக்கலாம் சோ உங்க ஸ்கில் பேஸ்ல ஒவ்வொரு எக்ஸாம்க்கு நம்ம சேர்ந்து தனித்தனியா வீடியோ அவைலபிளா இருக்கு இதுக்கான் வந்து நீங்க எம்பிஏ படிக்கணும் அப்படிங்கிற அவசியம் கூட இல்ல சப்போஸ் நீங்க வந்து ஒரு யூஜிக் கம்ப்ளீட் பண்ணிட்டு கவர்மெண்ட் ஜாப் போகணும் அப்படிங்கிற ஆசை இருக்கு அப்படின்னா கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க இல்ல எம்பிஏ ஃபஸ்ட் இயர் ஜாயின் பண்ணிட்டு அந்த டைம்ல நான் ஏதாவது கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ணும் அந்த மாதிரி ஆசைப்படுறீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த மாதிரியான ஜாப் எல்லாம் உங்க ஸ்கில் பேஸ்ல வந்து சூஸ் பண்ணிக்கோங்க ஃபர்ஸ்ட் வந்து உங்க ஒப்பீனியன் பேசலாம் உங்களுக்கு எந்த ஃபீல்ட்ல போகணும் ரயில்வேவா பேங்கா எஸ் இல்ல டிஎன்பிசி ஜாப்பா அதை வந்து ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க நெக்ஸ்ட் அது சிலபஸ் வந்து அனலைஸ் பண்ணுங்க சிலபஸ் வந்து உங்க ஸ்கில் பேஸ்ல இருக்குமா உங்களால அதை கிராக் பண்ண முடியுமா அப்படிங்கறத ஃபுல் அனலைஸ் பண்ணி வந்து இங்க சூஸ் பண்ணிக்கோங்க சோ அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா என்ன ஜாப் ட்ரை ட்ரை பண்ணலாம் வந்து வந்து நம்ம நம்ம பார்க்கலாம் பார்க்கலாம் பண்ணி உங்களுக்கு ஒரு ஒரு சில போஸ்டிங் அப்படிங்கிற கம்பெனி கிராஜுவேட் லெவல் அப்படிங்க ஒவ்வொரு வருஷமே பத்தாயிரம் வேகன்சி இருபதாயிரம் வேகன்சி இந்த மாதிரி கொஞ்சம் அதிகளவு வேகன்சி தான் இருக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ ஆல்ரெடி எஸ்எஸ் நோட்டிஃபிகேஷன் முடிஞ்சிருச்சு சப்போஸ் நீங்க ட்ரை பண்ணணும் அப்படின்னா

கீழ வரும் உங்களுக்கு லோயர் டிவிஷன் கிளர்க் வந்து பார்த்தோம் அப்படின்னா எஸ்எஸ்சி சிஹெச்எஸ்எல் கீழ வரும் உங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா அதுக்கு பிளஸ் டூ முடிச்சிருந்தாவே போதும் உங்களுக்கு

ஆஃபீஸர் அப்படிங்கிற வேக்கன்சி வருது ஸோ எஸ்எஸ்சி சிஜிஎல்லு கொஞ்சம் அதிக அளவு வேக்கன்சி அப்படின்னா இதுக்கு தான் வந்து உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணுவாங்க ரீசென்ட்டாக ரேஸில் வந்து பார்த்தோம் அப்புடின்னா நம்ம சேனலில் அசிஸ்டண்ட் அக்கவுண்ட் ஆஃபீஸர் ஆவது எப்படி அப்படிங்கிற வீடியோ இருக்கு வேணும் அப்பிடின்னா வந்து ஃபுல் டீட்டெயில் வந்து இருக்கு வேணும் அப்படின்னா வந்து செக் பண்ணி பார்த்துக்குங்க சோ இந்த போஸ்டிங் பொறுத்தவரையும் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து எம்பி ஏனான்ஸ் முடிச்சவங்க இந்த போஸ்டிங் ட்ரை பண்ணி பாக்கலாம் இது மட்டும் இல்லாம சிஏ சி எஸ் அதாவது இந்த சார்டர்ட் அக்கௌண்ட் அது மட்டும் கம்பெனி செக்ரட்டரிஷிப் இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி சோ இருக்கு எம்பிஏன்ஸ் படிச்சிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க ஸ்டார்டிங் சாலரி இது லெவல் பேஸ்ல வந்துஎஸ் சிஜி ல போஸ்டிங் வந்து சாலரி வந்து கிடைக்கும் உங்களுக்கு சோ இந்த அசிஸ்டன்ட் ஆடிட் ஆஃபிசர் அசிஸ்டன்ட் அக்கௌண்ட் ஆஃபீஸர் பார்த்தோம் அப்படின்னா டாப் லெவல் லெவல் செவன்ல ஹை சாலரி கிடைக்கும் கிட்டத்தட்ட மேல கிடைக்கும் இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா ட்ரை ட்ரை பண்ணி பாருங்க சோ இதோட எக்ஸாம் பேட்டர்ன் எப்படி இருக்கும் அந்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னா எஸ் எஸ் எப்பவுமே பொறுத்தவரை எப்பயுமே டயர் ஒன் டயர் டூ இந்த மாதிரி வந்து சொல்லுவாங்க டயர் ஒன் பொறுத்தவரை காமனான டாபிக் ரீசனிங் ஆப்டியூடு ஜென்ரல் சயின்ஸ் அது மட்டும் இல்லாம இங்கிலீஷ் அது மட்டும் இல்லாம ஜென்ரல் அவர்னஸ் இந்த டாபிக்ல இருந்து கொஸ்டின் கேட்பாங்க அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா டயர் டூ உங்களுக்கு டயர் டூல பேப்பர் ஒன் பேப்பர் டூ பேப்பர் த்ரீ இருக்கும் உங்களுக்கு பேப்பர் ஒன் கம்பல்சரி எந்த போஸ்டிங் ட்ரை பண்ணாலும் பேப்பர் ஒன் வந்து கம்பல்சரி உங்களுக்கு இந்த பேப்பர் டூ பேப்பர் த்ரீ டூ வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த ஜே எஸ் போஸ்டிங் ட்ரை பண்ணுவாங்களே ஜூனியர் ஸ்டாட்டிக்கல் ஆபீசர் அப்படிம்பாங்க அவங்களுக்கான போஸ்டிங்கான பேப்பர் உங்களுக்கு சோ நீங்க ஜேஎஸ்ஓ ட்ரை பண்றாங்க அப்படின்னா பேப்பர் ஒன்னு எழுதணும் பேப்பர் டூ எழுதுற மாதிரி இருக்கும் சப்போஸ் நீங்க அசிஸ்டன்ட் ஆடிட் ஆபிசர் அசிஸ்டன்ட் அக்கவுண்ட் ஆபிசர் ட்ரை பண்ண போறீங்க அப்படின்னா பேப்பர் ஒன்னு எழுதணும் பேப்பர் த்ரீ எழுதணும் உங்களுக்கு இந்த பேப்பர் த்ரீ வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எது ரெலவென்டா இருக்கும் அந்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னா பினான்ஸ் எக்கனாமிக்ஸ் ரெலவென்டா இருக்கும் உங்களுக்கு சோ எம்பிஏலும் நீங்க பினான்ஸ் ரெலவென்டா படிச்சிருக்கனால கண்டிப்பா இந்த மாதிரி எக்ஸாம்ல ட்ரை பண்ணீங்க அப்படின்னா கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்கும் உங்களுக்கு சோ பேப்பர் ஒன் எது ரெலவென்டா இருக்கும் அந்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னா ஜென்ரலான டாபிக் அடுத்து அவங்களுக்கு ரீசனிங் ஆப்டியூடு இங்கிலீஷ் ஜென்ரல் அவர்னஸ் இது மட்டும் கம்ப்யூட்டர் ரிலவெண்டான டாபிக் அது மட்டும் இல்லாமல் டைப்பிங் ஸ்கில் வந்து செக் பண்ணுவாங்க உங்களுக்கு ஸோ பேப்பர் ஒன் பேப்பர் த்ரீ வந்து உங்களுக்கு கம்பல்சரி பேப்பர் த்ரீ ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபினான்ஸ் அண்ட் எகனாமிக்ஸ் ரெலவென்டா இருக்கும் உங்களுக்கு ஸோ இதை பத்தி இந்த நம்ம சேனல் வீடியோ இருக்கு வேணும் அப்படின் வந்து செக் பண்ணி பார்த்துக்கங்க ஜென்ரலாக வந்து ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் வந்து தெரிஞ்சுக்கங்க சோ எம்பிஏ ஃபினான்ஸ் முடிச்சவங்க ல வர்ற சிஜிஎல் எக்ஸாம் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் இதுல பேப்பர் ஒன் பேப்பர் டூ பேப்பர் த்ரீ இருக்கும் அதுல பேப்பர் ஒன் பேப்பர் த்ரீ வந்து நீங்க எழுதுற மாதிரி இருக்கும் சோ இதை பத்தி இன்டெப்தா இருக்கு வேணும் அப்படின் வந்து செக் பண்ணி பாத்துக்கங்க

மாதிரி நிறைய வேகன்சி வரும் உங்களுக்கு ஆபீஸ் அசிஸ்டன்ட் ஆபீசர் ஸ்கேல் ஒனுக்கு எனி டிகிரி முடிச்சவங்க ட்ரை பண்ணலாம் சப்போஸ் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க இதுவே நீங்க எம்பிஏ பினான்ஸ் முடிச்சா அது லைன்ல போகணும் அப்படிங்கிற ஆசை இருக்கு அப்படின்னா உங்களுக்கு ஆபீசர் ஸ்கேல் டூ கீழ ட்ரெசரி மேனேஜர் அப்படிங்கிற ஒரு போஸ்டிங் வரும் சோ இதுக்கு எம்பிஏ பினான்ஸ் முடிச்சவங்க ட்ரை பண்ணி பாக்கலாம் சோ இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க இந்த போஸ்டிங் பத்தி இன் டெப்தா நம்ம சேனல்ல வீடியோ அவைலபிளா இருக்கு வேணும் அப்படின்னா வந்து செக் பண்ணி பாத்துக்கங்க முக்கியமா ஐபிபிஎஸ் ஆர்ஆர்பிக்கு கீழ வர ஆபீசர் ஸ்கேல் டூக்கான வேகன்சி பிளஸ் எலிஜிபிள் எப்படி படிக்கலாம் எக்ஸாம் பேட்டர்ன் எப்படி இருக்கும் இந்த மாதிரி இன் டெப்தா நம்ம சேனல்ல வீடியோ அவேலபிளா இருக்கு வேணும் அப்படி வந்து செக் பண்ணி பாத்துக்கங்க சோ சிலபஸ் வைஸ் ரீசனிங் டாபிக் இம்பார்ட்டன்ட் கொடுத்திருப்பாங்க ஆப்டிவ் டாபிக் இம்பார்ட்டன்ட் கொடுத்திருப்பாங்க அது மட்டும் இல்லாம இங்கிலீஷ் ஜெனரல் அவேர்னஸ் கம்ப்யூட்டர் லெவன்டான டாபிக் பிளஸ் பினான்ஸ்க்கும் இம்பார்ட்டன்ட் வந்து கொடுத்திருப்பாங்க உங்களுக்கு சோ இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க உங்களுக்கு ரூரல் ஏரியால இருக்க பேங்க்ல போஸ்டிங் வந்து முக்கியமா இந்த அசிஸ்டன்ட் மேனேஜருக்கு ஈக்குவலான போஸ்டிங் கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு வந்து ஒரு சின்ன டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னு எடுத்துட்டோம் ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஒன் இயர் இயர் இந்த மாதிரி ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஏதாவது ஒரு கம்பெனில ஒன் இயர் டூ இயர் ஒர்க் பண்ணிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த மாதிரி ஒரு ஜாப் இருக்கே தெரியல வந்து நீங்க சப்போஸ் உங்க கிளாஸ்மேட்ஸ் எல்லாம் இருக்காங்க அப்படின்னா அவங்க பேங்க் ரிலவெண்டான டெக்னிக்கல் ஜாப் போகணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த மாதிரி வீடியோ வந்து சோ அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ வந்து எஸ் எஸ் சி சிஜிஎல் உங்களுக்கான போஸ்டிங் பார்த்தாச்சு ஐபிபிஎஸ் ஆர் ஆர் பி மேனேஜருக்கு நீங்க ட்ரை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தாச்சு சோ வேற என்ன போஸ்டிங் வந்து நீங்க ட்ரை பண்ணலாம் அந்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னா நீங்க வந்து கேட் எக்ஸாம்க்கு உங்களுக்கு எலிஜிபிள் இல்ல பட் நெட் எக்ஸாம் பொதுவாக யூஜிஎஸ்சி நெட் எக்ஸாம்க்கு எலிஜிபிள் இருக்கும் உங்களுக்கு பட் எம்பிஏ முடிச்சவங்களுக்கு சிஎஸ்ஐஆர் நெட் எக்ஸாம் வந்து எழுத முடியாது யுஜிசி நெட்டும் ட்ரை பண்ணி பார்க்கலாம் தமிழ்நாடு பேஸ் பண்ண செட் எக்ஸாமும் நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம் சோ இந்த மாதிரி எக்ஸாம்ல எழுதுறதுனால என்ன யூஸ் அந்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னா காலேஜ் லெவலில் நீங்க அசிஸ்டன்ட் ப்ரொஃபசர் ட்ரை பண்ண போறீங்க அப்படின்னா மெஜாரிட்டியா இப்போ ஒரு தொண்ணூறு பெர்சென்டேஜுக்கு மேல இருக்க காலேஜ்ல நெட் எக்ஸாமும் செட் எக்ஸாமும் நீங்க குவாலிஃபை ஆயிருந்தா தான் உங்களுக்கு ஜாப் அப்படின்னு சொல்றாங்க நிறைய பிரைவேட் காலேஜ்ல கூட சோ அந்த மாதிரி காலேஜ் லெவல் அசிஸ்டன்ட் ப்ரொஃபசர் வந்து இங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படி இல்ல அப்படினா PSU கம்பெனி பப்ளிக் செக்டர் அண்டர்டேக்கிங் கம்பெனி அப்படிவாங்க கிட்டத்தட்ட 300 மேற்பட்ட கம்பெனி இந்தியால இருக்கு உங்களுக்கு இது வந்து அவங்களோட ஃபைனான்சியல் ஸ்டேட்டஸ்க்கு தகுந்த மாதிரி மினி ரத்னா நவரத்னா இந்த மாதிரி நிறைய வந்து டிவைட் பண்ணுவாங்க சோ இந்த மாதிரியான கம்பெனில வந்து பார்த்தோம் அப்படினா MBA ஃபைனான்ஸ் முடிச்சவங்களுக்கு MBA HR முடிச்சவங்களுக்கு MBA மார்க்கெட்டிங் முடிச்சவங்களுக்கு நீங்க யூஜிசி நெட் எக்ஸாம்ல ஓரளவு வந்து ஸ்கோர் வந்து குவாலிஃபை ஆகி ஓரளவு நல்ல மார்க் வச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ட்ரைனிங் மேனேஜர் இந்த மாதிரியான போஸ்டிங் எல்லாம் வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க பட் வேகன்சி கொஞ்சம் கம்மியா தான் இருக்கும் பட் இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க யூஜிசி நெட் எக்ஸாமுக்கு உங்களுக்கு எலிஜிபிள் இருக்கனால முடிஞ்சளவுக்கு இந்த மாதிரியான எக்ஸாம் எல்லாம் எழுதுனீங்க அப்படின்னா உங்களுக்கு பிஎஸ்சி கம்பெனியில ஜாபோ அப்படி இல்ல காலேஜ் லெவல் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸரோ சப்போஸ் நீங்க பிஹெச்டி பண்ணணும் அப்படிங்கிற இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா பிஹெச்டி எஃபிஎம் ப்ரோக்ராம்ஸோ இந்த மாதிரி எல்லாம் பண்ணணும் அப்படிங்கற ஆசை இருக்கு அப்படின்னா உங்களுக்கு ஒரு சில இடத்துல ஸ்டைஃபன் கூட அந்த காலேஜ் பேஸ்ல கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு சோ இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா யூஜிசி நெட் தமிழ்நாடு பேஸ் பண்ண செட் எக்ஸாம் இதெல்லாம் வந்து ட்ரை பண்ணி பாருங்க யூஜிசி நெட்ல வந்து பார்த்தோம் அப்படின்னா மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிற பேப்பரே இருக்கு அந்த பேப்பரே வந்து நீங்க சூஸ் பண்ணி வந்து எழுதிக்கலாம் சோ இந்த வீடியோ வந்து பார்த்தோம் அப்படின்னா எம்பிஏ பினான்ஸ் படிக்கலாமா வேணாமா என்ன மாதிரி கவர்மெண்ட் ஜாப்லாம் கிடைக்கும் அந்த மாதிரி இருக்க நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ கண்டிப்பா ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் சப்போஸ் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்ல வந்து மென்ஷன் பண்ணுங்க தேங்க்யூ கைஸ்